விரும்பின மாதிரி தான் நாங்கள் கொண்டு வர்றது. வாங்க பார்ப்போம். அதே பிரிண்டடில் பிரிண்டட் பிளாசோங்க, சூப்பராக இருக்கும். வடிவான ஒரு ஒயிட் ஷோல், நல்ல பிக் சைஸ் ஷோல். ஒவ்வொரு ஒரு கலராக காட்டுறோம் பாருங்கள். இது வந்து லார்ஜ் சைஸ். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Today video premium quality Lucknowi kurti palazzo. வாங்க பார்க்கலாம். எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட உங்களுக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே வந்து ரீஸ்டாக் ரீஸ்டாக்காக எடுத்துக்கிட்டே இருக்கா, ஆர்டர் இருந்துக்கிட்டே இருக்கி. பார்க்குறத உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கால் பண்ணி கேட்டு உடனே எடுத்துக்கோங்க. வாங்க ஒவ்வொரு ஒரு டிசைனாக பார்ப்போம். டிஃப்ரெண்ட், போன முறை வந்த டிசைன் இந்த முறை வராது. அதான் ஹூர்லி டிஃப்ரெண்டாக கொண்டு வருவோம். கஸ்டமருக்கு விரும்பின மாதிரி தான் நாங்கள் கொண்டு வர்றது. வாங்க பார்ப்போம். எல்லாமே டிஃப்ரெண்ட் ஆகிக்கும். பியூட்டிஃபுல் கலருங்க, பார்த்தீங்களாங்க? ஒரு ஒயிட் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் நல்ல கலர், நல்ல பிரிண்ட், பிரிண்டோட லக்னோவி லக்னோவி டிசைன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நல்ல பெஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிக்கும். பேக் சைட்டும் ஒர்க் வருமா? பேக் சைட்டும் ஒர்க் வரும். நல்ல ஒரு லேஸ் ஒர்க், பின்னுக்கும் ஒர்க், எல்லாமே எம்ப்ராய்டரி, பிரிண்டட் அண்ட் எம்ப்ராய்டரி டிஃப்ரெண்டாக இருக்கும். இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ். அதே பிரிண்டடில் பிரிண்டட் பிளாசோங்க, சூப்பராக இருக்கும். நல்ல காம்பினேஷன், நல்ல பிக் சைஸ் பிளாசோங்க, பிக் சைஸ் பிளாசோ, வடிவான ஒரு ஒயிட் ஷோல், நல்ல பிக் சைஸ் ஷோல். இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸில் அவைலபிளாக இருக்கு. அதே பிரிண்டடில் அதுவும் டபுள் டபுள் எக்ஸ்எல் சைஸ் வந்து அழகான ஒரு ப்ளூ கலருங்க. நல்ல ப்ளூவுக்கு ஒரு கோல்டு ஒர்க்கில் சூப்பர் பிரிண்ட், குவாலிட்டியாக இருக்கும். பெஸ்ட் குவாலிட்டி, டிஃப்ரெண்ட் வெரைட்டி தாரத்தில் ஹூர்லிம் புட்டிக்கு அடிக்க யாருமே இல்லைங்க, உங்களுக்கே தெரியும். பாருங்கள் பார்ப்போம். அடுத்த இது வந்து பிளெயின் கலரில் ஒரு பிளாசோ, எல்லாமே பிக் சைஸ் பிளாசோ. இதுவும் double X L. White colour shawl, dark colour shawl இல்லையான்னு போன முறை கேட்டிருந்தீங்க. இந்த முறை கொண்டு வந்திருக்கும். நல்ல பெரிய ஷோலுங்க, டிஃப்ரெண்ட் ஆகிருக்கும். நல்ல பெருசி, நல்ல பெருசி, நமாசி துப்பட்டான்னு சொல்கிற இதை, நல்ல பெருசி. அதே மாதிரி லைட் கலர், நல்ல குவாலிட்டி சார்ட்டில் வாங்க. இதில் வந்து லார்ஜ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரும். சைஸ் இருக்கி, நல்ல டிஃப்ரெண்ட் கலர். ஒவ்வொரு ஒரு கலராக காட்டுறோம் பாருங்கள். இது வந்து லார்ஜ் சைஸ், நல்ல கலருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். எல்லாமே குருத்தி பிளாசோ. இது ஒயிட் கலர் இது இருக்கு. இது வந்து வடிவான ஒரு பர்பிள் கலருங்க. நல்ல ஒரு க்ரீன், நல்ல ஒரு க்ரீன். க்ரீனுக்கும் ஒயிட்டுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? இதெல்லாம் லார்ஜ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இதே மாதிரி இன்னொரு லைட்டாக ஒரு ice cream chart, beautiful colour, வடிவான கலர் பார்த்தீங்களா? அதே மாதிரி கலர்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். எல்லாத்துக்கும் ஒயிட் ஷோல் வரும், நல்ல பெரிய டிசைன் வரும். பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல? ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க, உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்பருக்கு கால் பண்ணுங்க. Always welcome to Hoorlin Boutique.